F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதியின் கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச வம்சி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் தற்கால கள நிலவரம் என்னவா இருக்கு உங்களுடைய பார்வையில?
அதாவது சோழிங்கநல்லூர் தொகுதி என்பது வந்து one of the largest constituencies in Tamil Nadu.
ம்
Chennai ரீஜனில் சோழிங்கநல்லூர் தான் அதோட கான்ஸ் லார்ஜஸ்ட் கான்ஸ்டியூன்சி. இதில் வந்து கடந்த முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் ரெஜிஸ்டர்ட் ஓட்டர்ஸ் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் இருபத்தொன்னுல இருபத்தொன்னுல ஆவரேஜாக தமிழ்நாட்டு தொகுதிகளில் ஒரு தொகுதிக்கு ரெஜிஸ்டர்ட் ஓட்டர்ஸ் என்னன்னா அரௌண்ட் ரெண்டரை லட்சம் தான் இருக்கணும். ஆனால் இது ஏழு லட்சம் பக்கத்தில் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மூணு தொகுதிக்குள்ளான சைஸ் இந்த தொகுதி.
ஆமா. ம்
ஸோ அவ்வளோ ஓட்டர்ஸ் உள்ள இருக்காங்க.
ஓகே.
மெயின்லி என்னன்னா இது எமிகிரண்ட் பாப்புலேஷன் தான். இதில் வந்து நிறைய பேர் வந்துட்டு ஓட்டு இங்கே சென்னையை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க, எலெக்ஷன் அப்போ இருப்ப இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இது.
ம்
இந்த இந்த கடலோர மீனவர் கிராமங்கள் என்ன அது இருக்கு, அந்த நம்ம ஈஞ்சம்பாக்கம் அங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கு, அங்கே இருக்கு. பட் இந்த ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, இந்த ஹவுசிங் போர்டு, இந்த பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டுலாம் கொஞ்சம் அவங்கெல்லாம் கொஞ்சம் ஓட்டர்ஸ் அங்கேயும் ரெஜிஸ்டர் ஓட்டர் இருக்காங்க.
ம்
ஐடி கம்பெனிகள் நிறைந்த ஒரு பகுதி. ஸோ கொஞ்சம் எஜுகேட்டட் ஓட்டர்ஸும் கொஞ்சம் இருக்கு. ஸோ சோழிங்கநல்லூர் தொகுதியோட ஃபர்ஸ்ட் அவுட் அவுட்லுக்கே இது பயங்கர ஒரு எஜுகேட்டட் அண்ட் இமிகிரண்ட் ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்க தொகுதின்ற ஃபர்ஸ்ட் அவுட்லுக் இருக்கும்.
ம்
ஆனால் உள்ள வந்து கொஞ்சம் மீனவர் ஓட்டர்ஸும் மீனவர் குடியிருப்பும் சரி, இந்த பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டில் இருக்கிறவங்க ஓட்டர்ஸும் சரி, அதுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தொகுதியை எடுத்து பா பார்த்துக்கிட்டோம்னா இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் இந்த தொகுதி அப்டர் டீலிமிட்டேஷன் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இதில் வந்து ரெண்டு முறை திமுக வெற்றி பெற்றிருக்கு, ஒரு முறை அதிமுக வெற்றி, ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அதிமுக வெற்றி வெற்றி பெற்றிருக்கு. இதுல திமுகவை பொறுத்தவரை இங்க அரவிந்த் ரமேஷ் அவர் நல்ல ஒரு ஆர்கனைசர் அங்கே இருக்காரு.
ம்
கொஞ்சம் தொடர்ந்து ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டு முறையும் நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு அப்படி எடுத்து இது பண்ணிருக்காரு. நீங்க வந்து ஜெயலலிதா இருக்கும் வரை திமுக ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் தான் இருக்கு. ஆனா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஓட்டு கூடுதலா வந்துருச்சு. இப்போ நீங்க வந்து அரவிந்த் ரமேஷ்ன்றது ஒரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் எடுக்கிற ரெண்டாயிரத்தி பதினாறுல. இருபத்தொன்னு வரும்போது இன்னும் கூடுதலாக ரெண்டு பர்சன்ட்ன்ற போது ஒரு முப்பதாயிரம் ஓட்டு இங்கே ஜாஸ்தியாக, அந்த ரெண்டு பர்சன்ட் தான் வெற்றி பெற்ற வரை இன்னும் ரெண்டு பர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்கு.
ம்
ஸோ அது ம மறுபுறம் அதிமுக என்பது நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல தோற்கும்போது ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு எடுக்கிறாங்க. இருபத்தொன்னு தமிழ்நாடு அளவு தேர்தல் தோற்கும் ஒரு ஒரு கொஞ்சம் தான் இம்ப்ரூவ்மெண்ட். அது திமுக என்பது அவங்க ஸ்விங் ஒரு இருபதாயிரம் மேலே இருக்கும்போது அதிமுகவுக்கு வந்து ஒரு ஸ்மால் மார்ஜின் தான் அவங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்னன்னா இப்போ புது வாக்காளர்களை அதிமுக வந்து கவர தவறுறதுக்கு இந்த தொகுதி ஒரு சிறந்த உதாரணம். நீங்க பதினாறுல எடுத்த ஓட்டு இருபத்தொன்னுல எடுத்து எடுத்தீங்கன்னா அது வளர்ச்சி கிடையாது. இருபத்தொன்னுல வந்து உங்க ஓ ரிஜிஸ்டர்ட் ஓட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கும் புது ஓட்டர்ஸை நீங்க அட்ராக்ட் பண்ணணும். அது அதிமுக அட்ராக்ட் பண்ண முடியல. இந்த தொகுதி அதுக்கு அதுக்கு சிறந்த உதாரணம்.
ம்.
அது யங்ஸ்டர்ஸ், ஐடி கம்பெனியில் வேலை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கு. இந்த தொகுதியில வந்து சர்ப்ரைசிங் நாம் தமிழருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நாம் தமிழர் வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறை தேர்தல் களம் வரும்போதே பத்தாயிரம் ஓட்டு எடுக்கிறாங்க. இந்த தொகுதியில் பத்தாயிரம் ஓட்டு இருந்து கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா பெரிய தொகுதி, ஓட்டர்ஸ் அதிகம்.
ம். நிச்சயமா.
அதுக்கப்புறம் பத்தொன்பதுல ஆல்மோஸ்ட் டபுள் பண்றாங்க.
ம்.
இதுல வந்து இரு இருபத்தொன்னுல அதையும் டபுள் பண்றாங்க, முப்பத்தெட்டாயிரம் வந்துடுறாங்க. ஸோ இருபத்தி நாலு முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இருக்காங்க. ஸோ நாம் தமிழருக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே ஓட்டு இந்த தொகுதி இருக்கு, கொஞ்சம் ஆர்கனைஸ்ட் ஓட்டு இருக்கு.
ம்.
இதுல வந்து மக்கள் நீதி மையத்தால் இந்த தொகுதியில வந்து பெருசா ஐடியலா மக்கள் நீதி மய்யம் வந்து நாம் தமிழர் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணணும். பட் மக்கள் நீதி மய்யம் வந்து இந்த தொகுதியில் நாம் தமிழர் கம்மியா இருக்கும்போது நாம் தமிழரோட ஆர்கனைசேஷன் இங்க கொஞ்சம் பெட்டரா இருக்கு. அந்த மீனவர் குடியிருப்பு, இந்த ஹவுசிங் போர்டெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆர்கனைசேஷன் ஆர்கனைஸ்டு நாம் தமிழர் இருக்கு.
ம். ம்.
பட் அவங்களும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த என்டிஏ ஃபார்ம் ஆனதால அங்கேயும் கொஞ்சம் சின்ன டென்ட் அவங்களுக்கு நாம் தமிழருக்கு இருந்திருக்கு. அதனால யூஸ்வலாக பத்து பர்சன்ட் எடுக்க, அந்த பத்து பர்சன்ட் மெயின்டைனே அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இதுல வந்து இருபத்தி நாலு பொசிஷன் என்னன்னா திமுக நாற்பத்தொன்பது பர்சன்ட், அரவிந்த் ரமேஷ் எடுத்த ஓட்டோட ஒரு அஞ்சு பர்சன்ட் கூடுதலாக போயிருக்காங்க.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி என்று பாஜக ரெண்டா ரெண்டாவது என்டிஏ என்டிஏ இருபத்தி ரெண்டு பர்சன்ட், அதிமுக பதினேழு பர்சன்ட் எடுத்து மூணாவது மூணாவது வந்திருக்காங்க. ஸோ கிட்ட அவங்க வந்து கம்பைன்டு ஓட்டு வந்தது அவங்க வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு முப்பத்தொம்பது பர்சன்ட்.
ம்.
அதாவது எப்படின்னா இதுல மக்கள் நீதி மய்யம் ஓட்டு வந்து இந்த தொகுதியில திமுக கொஞ்சம் வந்திருக்கும், அதிமுக கொஞ்சம் அந்த ஓட்டு அதாவது பிஜேபி பிஜேபிக்கு என்டிஏ கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர். அதனால இந்த தொகுதியில வந்து அதிமுக ஓட்டே ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தொன்னு பொசிஷன்லேருந்து ஒரு நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, திமுக அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இல்லை மெயின்லி இந்த மக்கள் நீதி மய்யம் ஓட்டு தான் இங்கே பிரிஞ்சு அப்படி ரீச் ஆயிருக்கு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த பொறுத்தவரை எப்படின்னா அரவிந்த் ரமேஷ்க்கு வந்து ஒரு சின்ன ஸ்லீ சென்ட்ரல் லீடு லீடு இருக்குதான் நினைக்கிறேன். அவர் அவர் மீது கொஞ்சம் லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் ஒரு சென்ட்ரல் லீடு ஒரு நாற்பது பர்சன்டே எடுத்து எடுத்தாலும் அதிமுக வந்து இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு B A D M K to B J P vote transfer பண்ணுமா என்னன்னு தெரியல.
ம்.
எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி அதிமுகவை சேர்ந்த திரு கே பி கந்தன் அவர்கள் ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசர், கொஞ்சம் கனெக்ட் கனெக்ட் இருக்கு.
ம்.
ஸோ அங்கே வந்து திரு கே பி கந்தன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணுவார்னு தான் நினைக்கிறேன். பிஜேபியும் இந்த தொகுதி அதிமுக கொஞ்சம் விட்டு கொடுத்துருவோம் தான் நினைக்கிறேன். அதோ அவங்க லீடு இருந்தாலும் இது அதிமுக வந்து இந்த தொகுதி வேற கேபி அந்த மாவட்ட செயலாளர்ன்றதை கொஞ்சம் விட்டு கொடுத்தா, அதான் என்டிஏ டு ஏடிஎம்கே அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் கரெக்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் வரலாம். பட் அது கரெக்டாக இருக்குமா அப்படின்றது தெரியல. திமுக அந்த மீது அதிருப்தியா இருக்கு, கொஞ்சம் ஓட்டர்ஸ் எப்படி போறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும். பட் அரவிந்த் ரமேஷ்க்கு ஒரு சின்ன எட்ஜு இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். விஜய் இதுல வந்து இங்க திமுக ஓட்டை எந்த அளவு டென்ட் பண்ணுவாரு, அதிமுக ஓட்டை எந்த அளவு டென்ட் பண்ணுவாருன்றதை பொறுத்து இருக்கு.
ம்.
விஜய் பெரிய பெரிய ஃபேக்டர் தான் இந்த ஷோ. இதுல இதுல எப்படி போகுது அப்படின்றது நம்ம இப்போ எனக்கு தெரிஞ்ச அரவிந்த் ரமேஷ் கொஞ்சம் ஒரு வாய்ப்பு, கொஞ்சம் ஒரு எட்ஜ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நாம மேலும் ஒரு தொகுதியில்.